எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க அசீம் பேசுறேன். இந்த காணொலி பதிவு எதுக்குன்னா, கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல தவெக மாநாட்டுல நாற்பத்தி ஒரு அப்பாவி உயிர்கள் இறந்து போயிருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கூட்டம்லாம் யாரை பார்க்க வந்த கூட்டம், இறந்த மக்கள்லாம் யாரு பேச்சை கேட்கறதுக்காக வந்தாங்கன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே தெரியும். டைரக்டா பாயிண்ட்டுக்கு வரேன். திரு விஜய் அவர்கள், உங்களை பார்க்க வந்த கூட்டம், அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நெரிசல்ல மூச்சு முட்டி இருந்ததை நீங்களே அன்னைக்கு பேசும்போது, அந்த வாகனத்துல நீங்க பேசும்போது நீங்களே எல்லாத்தையும் பாத்தீங்க. பார்த்து என்ன பண்ணீங்க? ஒன்னும் பண்ணல. கரூர்ல இருந்து நீங்க உங்க தனி விமானத்தை பிடிப்பதுக்காக திருச்சிக்கு போனீங்க இல்லையா? போற வழியில உங்களுக்கு போன் கால் வராமையா இருந்துச்சு? கண்டிப்பா அப்டேட் பண்ணிருப்பாங்களே. அப்ப நின்னீங்களா? ஒன்னும் நிக்கல. அது மட்டும் இல்லாம திருச்சியில நீங்க இறங்கி உங்க விமானத்தை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கும்போது ஒரு நிருபர்கள் கேக்குறாங்க, சார் முப்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கே சார், நீங்க என்ன சார் பார்க்காம போறீங்கன்னு. உங்க காதுல வாங்கியும் வாங்காத மாதிரி புறமுதுகு காட்டி ஓடுனீங்க. நீங்கெல்லாம் என்ன சார் தலைவர்? ஆனா தலைவரை விடுங்க, நீங்களாம் என்னங்க மனுஷன்? உங்களை திரையில பார்த்து கை தட்டவன் தானே வந்தான் உங்க பேச்சுக்காகத்துக்காக இல்லையா? அங்க சின்ன குழந்தை வந்துச்சுங்க, பச்சிளம் குழந்தை வந்துச்சு. அந்த குழந்தை உங்க ஓட்டு போடுறதுக்காக வந்துச்சா? வயது முதிர்ந்தவர்கள் வந்தாங்க, கர்ப்பிணி பெண் வந்தாங்க, வாய் பேச முடியாத பெண் வந்துச்சு. அழுக்குறலுங்க. ஒரு சின்ன பச்சை குழந்தை மிதிப்பட்டு அந்த ஸ்டாம்பேல கழுத்து எலும்பு உடைஞ்சு செத்துருக்காங்க. கேக்குற எங்களுக்கே பதிக்குதுங்க நெஞ்சு. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி கவலை இல்ல. ஸ்ட்ரைட்டா சென்னை வந்துட்டீங்க. சரிங்க, இது நடந்தது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை? அக்டோபர் ஒண்ணு புதன்கிழமை. இடையில நாலு நாள் இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு நாலு நாளா? நீங்க சொல்றீங்களே என்னோட ரசிகர்கள் வர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு. ஒரு சின்ன திருத்தம், உங்க ரசிகர்கள் மட்டும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்ல, தலைவரா சொல்லப்படுற நீங்களும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். ஆனா மேடைக்கு மேல திமுக அது பண்ணுச்சு இது பண்ணுச்சு என்னென்னமோ சொல்றீங்களே, இந்த ஆட்சி பத்தி குறையா? நீ எந்த ஆட்சி பத்தி குறை சொல்றீங்களோ அந்த ஆட்சி மூலியமா இன்னைக்கு அரியணையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு திருச்சியில போயிட்டு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க. அப்ப கூட வந்து அங்க நிருபர்கள் கேட்கறாங்க, சார் இது விஜயால தான் நினைச்சு நீங்க விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு. அப்ப கூட சிஎம் என்னதுமா சொன்னாரு, இதை நான் அரசியலா பார்க்கல, என்னுடைய தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க, அதை பார்க்க தான் நான் வந்திருக்கேன், எனக்கு அவங்க உயிர் தான் முக்கியம்னு. அதே தான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாங்க நிருபர்கள் கேட்கும் போது, நான் அது அரசியலா நாங்க பார்க்கல, நாங்க எங்களோட மக்கள் இறந்திருக்கா நாங்க வந்து நிக்கிறோம். அப்போ நீங்க குறை சொன்ன அந்த ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த ஆட்சியில நிக்கிறவங்க தான் மக்களோட நின்னாங்க. ஆனா நீங்க மக்களோட எல்லாம் நிக்கவே இல்லை. வெறும் இருபத்தெட்டாயிரம் பேர் கூடுன அந்த கூட்டத்துல நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்திருக்காங்க. அதுக்கே உங்களால நின்னு அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்றீங்க இல்லையா, நான் சிஎம் ஆயிடணும்னு. ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த எட்டுல இருந்து பத்து கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒன்னும் பண்ண
கடந்த வாரம் சனிக்கிழமை கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவரை பார்ப்பதற்காக பல ஆயிரம் மக்கள் கூடியதால் பரப்புரையின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. இந்த துயர சம்பவம் தமிழ்நாட்டையே கண்கலங்க வைத்த நிலையில் அரசியல் தலைவர்கள் முதல் சினிமா பிரபலங்கள் வரை பலரும் இரங்கல்கள் மற்றும் கருத்துக்களையும் தெரிவித்தார்கள். இந்த சம்பவம் நடந்து மூன்று நாட்களுக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அவர்கள் மௌனம் கலைத்து வீடியோ ஒன்றை பேசி வெளியிட்டார். அதில் அவர் ஐந்து மாவட்டங்களில் ஏற்கனவே பிரச்சாரத்தை மேற்கொண்டோம், அங்கு எல்லாம் நடக்காத ஒன்று கரூரில் மட்டும் ஏன் நடந்தது? மேலும் கரூர் மக்கள் உண்மையை சொல்லும் போது கடவுளை நேரில் வந்து சொல்வது போல் இருக்கிறது. சிஎம் சார், உங்களுக்கு பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் என் மீது கை வையுங்கள், என் தொண்டர்கள் மீது வைக்காதீர்கள் என்று அந்த வீடியோவில் பேசியிருந்தார். இதனால் இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவியது. இந்த சூழலில் நடிகரும் பிக் பாஸ் தமிழ் சீசன் சிக்ஸின் டைட்டில் வினரான அசீம் அவர்கள் தவெக தலைவர் விஜய் குறித்து ஆவேசமாக பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அதில் விஜய் தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சர் ஆகலாம் என பகல் கனவு காண்கிறார். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததற்கு முறையான பதிலை சொல்லவே நான்கு நாட்கள் ஆன இவருக்கு முதலமைச்சர் ஆகி எப்படி எட்டு கோடி மக்களை வழிநடத்துவார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் சின்னத்திரை நடிகரான அசீம் அவர்கள் பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.